குருபியோ நமக. காஸ்மிக் கனெக்ஷன் இது ஜெயலட்சுமி ஸ்ரீராம். சனி கிரகத்துடன் மற்ற கிரகங்கள் இணையும் பொழுது எந்த விதமான பலாபலன்களை கொடுப்பார் என்பதை பற்றிய ஒரு நிகழ்ச்சி தொகுப்பை நாம் பார்க்கலாம். சனி என்பவன் நமக்கு எல்லோருக்குமே தெரியும். அவன் ஒரு மந்தன், வேகத்தை கட்டுப்படுத்துபவன், முன்னேற்றத்திற்கு கடிவாளம் போடுபவன், சோம்பேறி, எதையும் உரிய காலத்திலே செய்ய விட மாட்டான், மந்த புத்தி உடையவன், அடுத்தவர்களுடைய புத்தியும் மந்தமாக மழுங்கல் அடித்து விடுவான். இவன் 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு பாவத்திலிருந்து மற்றொரு பாவத்திற்கு மாறுவான். இவன் ஏழரை சனியாக, அஷ்டம சனியாக, கண்டக சனியாக, அர்த்தாஷ்டம சனியாக, ஜென்ம சனியாக பல விதத்திலே வந்து நம்மை பயமுறுத்துவான். பொதுவாகவே சனி என்றாலே நம்மில் பெரும்பாலோருக்கு ஒரு பயம், ஒரு தயக்கம், ஒரு பக்தி, ஒரு மரியாதை எல்லாமே ஏற்படும் என்றாலும் பலருக்கும் பயம்தான் அதிகமாக இருக்கும். காரணம், சனி தன்னுடைய காலத்திலே ஒருவரை மிக கடுமையாக தண்டித்து விடுவான் என்ற பயம்தான் இருக்கும். ஆனால் அது உண்மை அல்ல. நாம் செய்த கர்மாக்களுக்கு ஏற்ற பலாபலன்களை மிக துல்லியமாக நியாயத்தராசிலே வைத்து கொடுக்கக்கூடியவன் இந்த சனி பகவான். நம்முடைய கர்மாக்களிலே நாம் நல்லது செய்தால் நமக்கு அவனுடைய பீரியட்ல நல்லதை கொடுப்பான். நாம் தீயவை செய்திருந்தால் அவனுடைய காலகட்டத்திலே நமக்கு தீமையை தான் கொடுப்பான். எனவே நாமே தான் நம்முடைய தலையெழுத்தை எழுதி கொள்கிறோம். நாம் எழுதி என்ன தலையெழுத்தை, என்ன வரத்தை வாங்கி கொண்டு வந்திருக்கிறோமோ அதைத்தான் நாம் சனியின் மூலமாக அனுபவிக்கின்றோம். சனி வந்து இம்ப்ளிமெண்ட் செய்பவன் மட்டும்தான். அவன் எதையும் நமக்காக வரவழைத்து கொடுப்பதில்லை. நாமே செய்த பலன்களுடைய, நாமே செய்த கர்மாக்களுடைய பலாபலன்களை நமக்கு உரிய நேரத்திலே சொல்லி நம்மை தண்டித்து கண்டித்து நேர் வழிப்படுத்தி நம்மை நல்ல வழியில் கொண்டு வந்து வைத்து நம்முடைய அகங்காரத்தை ஒழித்து ஆத்திரத்தை தகர்த்து நம்முடைய பேராசையை தவிர்த்து நம்முடைய மனதை நல்ல வழியிலே செலுத்தக்கூடியவன் இந்த சனி பகவான். தற்பெருமை பீற்றிக் கொள்வது இவனுக்கு ஒரு நாளும் பிடிக்காது. யார் யாரெல்லாம் தற்பெருமை பீற்றிக் கொள்கிறார்களோ அவர்கள் தலையிலே அடித்துக்கொண்டே இருப்பான், தடியால் அல்ல, நியாய தராசு கொண்டு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், என்கிட்ட நிறைய பணம் இருக்குது அப்படின்னு நான் பெருமை பீத்திக்கிட்டா ஒரே அடி, செலவுக்கு மேலே செலவுக்கு மேலே செலவு வந்து என்னுடைய பணம் எல்லாமே இருக்கும் இடம் தெரியாமல் போய்விடும். நான் ரொம்ப அழகாக இருக்கிறேன் என்று பெருமை பீத்திக் கொண்டால் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து என்னுடைய அழகுக்கு ஒரு விகாரத்தை ஏற்படுத்தி கொடுப்பான். நான் நிறைய தான தர்மங்கள் செய்கிறேன் என்று பீற்றிக் கொண்டால் அந்த தான தர்மத்தினாலே எந்த புண்ணியமும் நமக்கு இல்லாதபடி செய்து விடுவான். எனக்கு நிறைய சொத்து இருக்கு, இங்கே 2 வீடு இருக்கு, அங்கே 4 லேண்ட் இருக்கு, இங்கே ப்ராப்பர்ட்டி இருக்கு என்று சொல்லிக்கொண்டே இருந்தால் ஏதாவது காரணத்தினால் எல்லாவற்றையுமே நாம் இழக்கும்படி பண்ணிவிடுவான். எனவே தற்பெருமை என்பது சனி பகவானுக்கு சுத்தமாக அறவே பிடிக்காத ஒரு விஷயம். யார் தற்பெருமை பேசிக்கொண்டாலும் அவர்கள் தலையிலே அடிப்பதுதான் இவனுடைய முதலாவது வேலை. நம்முடைய ஆணவத்தை அடக்கி அகங்காரத்தை தகர்த்து நம்மை நியாயமான வழியிலே கொண்டு சென்று நெறிப்படுத்தி வாழ வைக்கக்கூடியவன் இவன். ஆயுள்காரகனான இவனுக்கு பல ஆலயங்கள் இருந்தாலும் திருநள்ளாறு சனீஸ்வர பகவானுக்கு தான் பிராபல்யமும் விசேஷமும் அதிகமாக இருக்கிறது. கர்மகாரகன், தொழில்காரகன் என்று சொல்லக்கூடிய இந்த சனி பகவான் காலம்தான் மருந்து என்று நமக்கு ஆணித்தரமாக உணர்த்தக்கூடியவன். இந்த சனி பகவான் மற்ற கிரகங்களுடன் சேரும் பொழுது யார் யாருக்கு என்னென்ன பலாபலன்களை கொடுப்பார் என்பதை பற்றி நாம் பார்க்கலாம். இவை எல்லாமே பொது பலன்கள் மட்டும்தான். தனிப்பட்ட முறையிலே ஒரு ஜாதகருடைய ஜாதகத்திலே இந்த சனி பகவான் எங்கு அமர்ந்திருக்கிறார், யாரால் பார்க்கப்படுகிறார், இவர் யாரை பார்க்கிறார், இவர் சுபருடன் இருக்கிறாரா, அசுபருடன் இருக்கிறாரா, பாபருடன் இருக்கிறாரா, சமருடன் இருக்கிறாரா, உச்சத்தில் இருக்கிறாரா, நீச்சத்தில் இருக்கிறாரா, வக்கரத்தில் இருக்கிறாரா போன்ற பல விஷயங்களை தெரிந்து கொண்டுதான் ஒருவருக்கு சரியான பலன்களை நாம் கூற முடியும். இனி தொடர்ந்து ஒவ்வொரு கிரகமும் சனி பகவானுடன் சேரும் பொழுது என்ன நடக்கும் என்பதை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். சனி பகவானுடன் சந்திரன் சேர்ந்தால் என்ன நடக்கும் என்று பார்க்கலாம். சனியை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியும், அவன் மந்தன், தடைகளை கொடுப்பவன், வேகத்தை இழுத்து பிடிப்பவன், எதிலுமே மெத்தனத்தை கொடுப்பவன், சோம்பேறித்தனத்தை கொடுப்பவன். ஆனால் சந்திரனை பொறுத்தவரை அவன் மிக மிக கற்பனை வளம் மிக்கவன். அவன் ஒரு இயற்கை விரும்பி, இவன் ஒரு மனோகாரகன், இயற்கையிலே நாட்டம் உள்ளவன், எல்லாவற்றிலுமே ஒரு அழகு, ஒரு கலைத்தன்மை, ஒரு வசீகரத்தை எதிர்பார்ப்பவன். இந்த இரண்டு கிரகங்களும் ஒன்று சேரும் பொழுது இப்படிப்பட்ட ஜாதகர் நிச்சயமாக கலைத்துறையிலே மிக மிக நன்றாக முன்னுக்கு வருவார்கள். நீங்கள் கலைத்துறை அப்படின்னு எடுத்தீங்கன்னாக்கா அது சினிமாவாக இருக்கட்டும், ட்ராமாவாக இருக்கட்டும், நாட்டியமாக இருக்கட்டும், நாடகமாக இருக்கட்டும், பப்ளிசிட்டி ஃபீல்டாக இருக்கட்டும், மார்க்கெட்டிங் ஃபீல்டாக இருக்கட்டும், அல்லது சோஷியல் மீடியா, அந்த யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம் இது மாதிரியான சோஷியல் மீடியாவாக இருக்கட்டும், ஃபோட்டோகிராஃபியாக இருக்கட்டும், பல விதமான கலைத்துறைகளிலே மிக மிக சிறந்து விளங்கக்கூடியவர்கள் இந்த இரண்டு கிரகங்களும் இணைந்திருக்கும் ஜாதகர். இவர்கள் மிக நல்ல சமையற்காரர்கள், அருமையான கேட்டரர்ஸ், கேட்டரிங் வைத்து இவர்களால் நல்லபடியாக முன்னுக்கு வர முடியும். ரெஸ்டாரண்ட்ஸ் வைத்து இவர்களால் முன்னுக்கு வர முடியும். பல நல்ல ரிசர்ச் ஸ்காலர்ஸ் எல்லோருமே இந்த மாதிரியான கிரக இணைவு உள்ளவர்கள்தான். ஆனாலும் இவர்களுக்கு முன்கோபம் அதிகம். சின்ன சின்ன விஷயங்களிலே குறை கண்டுபிடித்து கொண்டே இருப்பார்கள். இவர்களுக்கு டெடிகேஷன், அர்ப்பணிப்பு மிக மிக அதிகம். எதை எடுத்தாலும் முழு மூச்சுடன் ஆத்மார்த்தமாக அதில் ஈடுபட்டு வேலை செய்யக்கூடியவர்கள் இவர்கள். ஆனால் சனியின் இணைவு காரணமாக இந்த ஜாதகருக்கு அலர்ஜி, ஆஸ்மா, வீசிங், மூச்சிறைப்பு போன்ற சளி தொந்தரவுகள் ஏற்படுவதற்கு அடிக்கடி வாய்ப்புகள் உண்டு. என்னதான் அர்ப்பணிப்புடன் இவர்கள் எல்லாவற்றையுமே செய்தாலும் சில நேரத்தில் குறித்த நேரத்தில் எதையும் செய்ய மாட்டார்கள். காரணம் சனி பகவானுடைய வேகத்தடை. அந்த தடை காரணமாக குறித்த நேரத்திலே இவர்களால் எதையுமே செய்ய முடியாமல் போய்விடுகிறது.
இவர்கள் முழு அர்ப்பணிப்புடன் ஈடுபாட்டுடன் ஒரு செயலிலே ஈடுபட்டால் நிச்சயமாக இவர்கள் வெற்றி அடைய முடியும். கூடிய விரைவில் நான் மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வளமுடன்.